விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது, அதாவது 2025 என்னவாறு இருக்க போது ஒவ்வொரு ராசிக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம், வாழ்வியல் மாற்றம் என்று சொல்ற மாதிரி இயற்கைக்கு இந்த பிரபஞ்சம் என்னென்ன கொடுக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்ற படைத்திருக்கக்கூடிய ஜீவராசி அனைவருக்கும் என்னென்ன கொடுக்க போறான் பகவான், நம்மளுக்கு என்னென்ன படி அளக்க போறான். இறைவன் வேறல்ல, நம்ம கிரகங்கள் வேறல்ல. நம்ம கிரகங்கள் கொடுக்கறது தான் இறைவன் சொல்றது, அவருடைய உபைத ஆர்டர் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றாங்க. 2025 என்பதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து 2025 எண் கணிதப்படி அது 9வது நம்பர். அதாவது எப்படி சொல்ல, 9 என்பது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு என்னென்ன பெற வேண்டும் என்று சொல்றோம்ல, என்னிலே சொல்லப்போனால் அந்த 9 என்பது ஒரு மனிதனுக்கு முன்னோட்டத்தை காடக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். முழுமை பெறத்துக்கு, அதாவது அடுத்த அடி நம்ம போகும்போது 10வது மார்க் 100 மார்க் வாங்குறதுக்கு 9வது மார்க் வாங்கியிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி, 90 மார்க் வாங்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த 2025 நல்ல முன்னேற்றத்தை mesham முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போது நாம் பார்க்க போறோம். போன வருஷம் 2024 ஏன் சுமாராக இருந்தது, ரொம்ப கடுமையான தாக்கத்தையும் அனுபவிச்சேன். ஏன்னா 2024 8 குறிக்கின்றது. ஒரு மனிதனுக்கு 8 என்பது அஷ்டமம் என்று சொல்றோம் இல்லை, துன்பத்தை குறிக்கிறது. அந்த அஷ்டமத்தை தான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஒரு மனுஷன் வாழ்நாளில் போதும், நீங்க பட்டதெல்லாம் போதும் என்று தான் அது விடைபெற்று சென்று இப்ப 2025 mesham முதல் மீனம் வரைக்கும் வாழ்வியல் மாற்றங்களையும், அதாவது கொடுப்பனை என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கறதுக்கு வராரு ஐயா. நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா 2025 எல்லா பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. கலவையை கலந்தார் போல. அதனால தான் சொன்னேன், போன வருஷமாவது ஒரு பயிற்சி இருந்து கொடுத்துட்டு போனாங்க, 2 பயிற்சியோட. இந்த வருஷம் 3 பயிற்சிகளும் பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய டான் கிரகங்கள் அவங்களுடைய தன்மையெல்லாம் இப்போ கிடைக்க போகுது ஐயா. ஒவ்வொரு ராசிக்கும் நிலைமை மாறப்போது, சூழ்நிலை மாற வருது. 12ல வரக்கூடிய சனி பகவான் வராரு, 11ஆம் பாவகத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் வராரு, காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் இடத்தில் காற்று ராசியில குரு பகவான் அமரப்போறாரு. மற்ற கிரகங்களும், அதாவது ஒளி கிரகங்கள் என்று கூடிய சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் இவையெல்லாம் இடம் மாறி ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு மந்த்லி கிரகம் செவ்வாய் பகவான் இடம் பெற போறாரு. இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த 2025க்கான பலாபலன் நம்ம கொடுக்கணும். மேஷ ராசிக்கு என்னென்ன கிடைக்க போகுது, உங்களுக்கு என்ன வாழ்வாதாரம் மேலோங்க வேணுமா?
வருமானம் கூட வேண்டும். ஒரு மனுஷனுக்கு பிரச்சனையிலிருந்து வெளிவரணும். குடும்ப சூழ்நிலை நன்றாக இருக்க வேணும். குழந்தை பேரு, திருமணம், இதுதான் அடிப்படை தேவைன்னு வீடுன்னு சொல்லலாம். இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இது மூன்றும் சரியாக ஒரு மனிதனுக்கு தான் சேவை சாமி. அதுக்கப்புறம் தான் மற்றது நாம பில்டிங் கட்டுறது, பேஸ்மெண்ட் பண்ணுறது, பெரிய பணக்காரனா டானா வாழறது எல்லாமே சொல்றோம் இல்லை. இவை அனைத்தையும் தேர்ந்து தரக்கூடிய காலம் வருது. நாம விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசினியர்களே, உங்களுக்கான அமைப்பு என்று சொன்னாலே இந்த 2025 தாங்க. விடுங்க ஐயா, ஏழரை சனி ஆரம்பிக்கட்டும், அது வேற விஷயம். எல்லாருக்கும் தான் வந்துட்டு இருக்கோம். மீனம் முதல் கொண்டு கும்பம் முதல் கொண்டு எல்லாரையும் தொட்டுட்டு தான் வர்றாரு அவர். ஐயா, நாம் ஏதேனும் தவறு செய்திருந்தால்தான் நம்மளுக்கு தண்டனை. அவர் கர்மகாரகன் அல்லவா? ஏன்னா அதை பற்றி தான் இப்போ எல்லாருக்குமே பேச்சு, எல்லாரும் அடுத்து போடக்கூடிய வார்த்தையும் அதுதானே வந்திருக்கு. சனி பெயர்ச்சி ஏழரை வந்துச்சு எங்களுக்கு, அதெல்லாம் தவறு. முதல்ல அதை சொல்லக்கூடாது. நம்மளுக்கு பாதகாதிபதியாக கூட இருக்கட்டும் ஐயா, அவர் நாம் நன்மை செய்திருந்தால் இந்த 2025 உங்களுக்கு முதல்ல அவர் கொடுக்க போறதே முதல் பாயிண்டே எதுனா இருக்கின்ற இடத்தை கொடுக்க போறார் ஐயா. சனி பகவானுடைய பெயர்ச்சியால் உங்களுக்கு இந்த 2025 இப்பவே அது ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கும். 2025 3 மாசம்னா அவர் 6 மாசத்துக்கு முன்னே அதனுடைய வேலைகள்லாம் தொடங்கிடுவார் ஆட்டோமேட்டிக்காக. அவர் பெயர்ச்சி ஆகிறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னே குரு பகவான் அவர் ஜூன் மாதம் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு முன்னவே இப்பவே ஆக்டிவேட் பண்ணிடுவார். எப்போதுன்னா ஒரு 6 மாதம் இவர் சனி பெயர்ச்சி முடியறதுக்கு முன்னே அவர் ஸ்டார்ட் பண்ணிடுவார். ராகு பகவான் மெயினான விஷயம் உங்களுக்கான அமைப்பு எதிராக சொல்லணும்னா இதை சொல்லியிருந்தோமே, ராகுவை போல் சனி, அதாவது சனியை போல ராகு என்று தான் கொடுத்துருக்காங்க ஐயா. ஒரு வேதத்துல ராகு, அதாவது சனி பகவானை போலதான் ராகு பகவானும் செயல்படுவார் கொடுத்துருக்காங்க. கேது பகவான் செவ்வாயை போலதான் கேது பகவான். நம்ம ராசிநாதனே செவ்வாய் தான். கேது பகவான் வேற இல்லை, செவ்வாய் பகவான் வேற இல்லை. ரத்த காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நம்ம ராசிநாதன். காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசியான நம்ம ராசி நெருப்பு ராசியில வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்பொழுது புயல்லாம் எல்லாம் அடிச்சு கிடிச்சு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஜென்ம குரு கடந்துட்டோம், ஜென்ம ராகு கடந்துட்டோம். ஒன்று கடக்க வேண்டியது ஜென்ம சனி மட்டும்தான். அதுவும் இப்ப கடந்து செல்ல போகுது. 11ஆம் இடத்துல ராகு பகவான் வராரு. உங்களுக்கான உயர்வினை தரக்கூடிய வாய்ப்பு. அதான் சொன்னேன், முதல்ல இவர் வீடு கொடுத்து போறாரு. ஐயா, இது வரைக்கும் நான் வாடகை வீட்டில தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு வாழ்வாதாரமே இல்லையா அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும், மேஷராசிக்காரங்களுக்கு அனைவருக்கும் முதல்ல கிடைக்கிறது வீடு சார்ந்த விஷயங்கள். இது வரைக்கும் ஒரு புடி நிலம் இடம் கூட நம்ம பேர்ல வாங்காம இருந்தால் கண்டிப்பாக இந்த 2025 ஒரு கிரவுண்டு கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுவீங்க. நம்ம பேர்ல சொந்தமான ஒரு இடம் பதிவு ஆகும். இதை தான் முதல்ல அவர் கொடுக்க போறார். நம்மளுக்குன்னு ஒரு நிரந்தரம் போதும். நீங்க வாழ்க்கையில வாடகையில இருந்தது போதும், உங்கள் வாழ்வாதாரத்தை வாடகையிலே சென்றதெல்லாம் போதும். வீடையும் கட்டி முடிச்சிருவீங்க ஐயா, கிரகப்பிரவேசம் பண்ணிடுவீங்க.
ஐயா சிம்பிளாக கூட இருக்கட்டும், உங்கள் வாழ்வியல் புதிய மாற்றம் என்று சொன்னால் ஒரு அங்கீகாரம், நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம். அவருடைய மூன்றாம் பார்வை அந்த இடத்துல படும். ரெண்டாம் இடத்துல படும்போதே உங்களுக்கு 2 என்பது குடும்பம், குடும்ப வாழ்வியல் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போறார். வாழ்வியல் மாற்றம் என்று சொன்னால் அது சனி பகவானால் முதல்ல எழுத்துது விளக்கேற்றி வைக்கிறதே முதல் வேலையே உங்களுக்கு தான். வீடு சார்ந்த விஷயத்துல பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து ஒரு அங்கீகாரம் பண்ணி நாமும் சொந்த வீட்டில் வந்துட்டோம்பா, அப்பா இதான் திருப்தி. இதை விட திருப்தி என்னங்க வேணும் உங்களுக்கு? சொந்தமாக இருந்தாவே உங்களுடைய ஜெனியூன், அதாவது எப்படி சொல்றதுன்னா ஏற்கனவே வேகமும் விவேகமும் கொண்டவர் நீங்கள். உங்களுடைய வாழ்க்கை தரத்துல இது வரைக்கும் அடிபட்டு துன்பப்பட்டு இருந்திருந்தா இவையெல்லாம் மாற்றி அமைத்து சர்ஜரி சார்ந்த விஷயங்கள், அதாவது இந்த அடிவயிறுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த கிட்னி சார்ந்த விஷயத்துல அடிபட்டவங்க அனைவருக்கும் இப்போ சனி பகவானால பெரிய பெரிய மாற்றங்களை கொடுக்க போறாரு. ரொம்ப நாளா நான் மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஏன்னா சின்னதா ஒரு சர்ஜரி வந்து அதுக்கப்புறம் அது சரியாயிடும். இவையெல்லாம் மாறப்போகுதுங்க. இதே உடல் முழுவதும் இந்த அந்தரங்க உறுப்பாண்டெல்லாம் வந்து கொஞ்சம் அரிப்பெல்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் கூட இப்போ சரி செஞ்சிடும் ஐயா. இந்த பிரச்சனை எப்படி தான் வருதுன்னே தெரியல, சொரியாசிஸ் பிரச்சனை இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்குங்க ஐயா. இந்த 2024 வரைக்கும் எனக்கு தொந்தரவு கொடுத்துன்னே இருக்கு சுவாமி, என்னால் முடியல சுவாமி. இந்த நோய் நொடி முதல்ல விலக போகுது ஐயா. உங்ககிட்ட எது விலகுதோ இல்லையோ, இந்த 2025 முதல்ல விலகிறது நோய் நொடி விலக போகுது. நம்மளுக்கு சொந்தமான ஒரு வீடு அமைய போகுது, வண்டி வாகன போக்குவரத்து எல்லாமே கிடைக்க போகுது ஐயா. என்னென்ன வேணுமோ வேட்டுக்குன்னு தான் சொல்றேன், ஒரே வார்த்தை சொல்லப்போனா mesham இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு நம்ம வாழ்க்கை தரத்தை ஓட்டக்கூடிய காலம் வந்துடுச்சு. வெற்றி பாதையை இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயம் அது முக்கியமாக அது தேவை. ஏங்க இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்துல தகராறா இருக்குன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் அந்த தகராறு இருக்கத்தான் செய்யும். அந்தணன் நின்ற இடம் பாழல்லவா, அவர் நின்ற இடத்த நம்ம இது வரைக்கும் நல்லா வேலை செஞ்சேன், நல்ல ஒரு சேர்மனாக இருந்தேன், ஒரு எம்டியாக இருந்தேன். திடீர்னு பார்த்தோன்னா போன வருஷத்துமே 2024 எனக்கு எல்லாத்தையுமே பிடிக்கிட்டு போட்டு வெளியே அமுச்சிட்டாங்க ஐயா. விடுங்க, தூக்கி போடுங்க. சொந்தமான ஒரு தொழில் செய்ய போறோம் ஐயா. நம்ம முதல்ல அதை தான் சொல்லணும். இது வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் அடிமைப்பட்டு நாம வேலை செஞ்சதெல்லாம் போதும். உங்களால் இப்போ 10 பேர் குடும்பம் பிழைக்க போதும். சனி பகவானாலே உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்களை கொடுக்க போறாரையா. இந்த டான் கிரகங்களுடைய தன்மை சுவாமி எனக்கு விரயச்சனி வந்துடுச்சு, செலவீனங்களை ஐயா. அந்த செலவீனங்களை கட்டுப்படுத்துறதுக்கு தான் ராகு பகவான் அவர் ரிவேஸ்ல போறார். அந்த 11ஆம் இடத்துக்கு லாபத்துக்கு அவர் நின்ற இடம் என்ன எடுக்குதோ அந்த இடத்த வெற்றி பண்ணிடுவார். அந்த ராசிநாதன் போல செயல்படுவார். இது வரைக்கும் ஓரளவுக்கு நன்மை கொடுத்திருந்தார்ல, செல்வத்தை கேட்காமே கொடுத்திருந்தார்லவா, அந்த செல்வத்தை திருப்பியும் டான் கிரகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது ரொம்ப பராக்கிரமம் பெற்ற கிரகம் எதிரான ராகு பகவான். மாயையை தோட்டி வைக்கிறது. எங்க இருக்குது பொருளே தெரியாது. அவங்கள மூலியமாக நம்மளுக்கு பெரிய பற்றற்ற வாழ்க்கையிலேருந்து இது வரைக்கும் இருந்துட்டோம். ஏதோ கடவுள் கொடுத்துருக்காரு, கடவுள் கொடுத்து, இதுக்கப்புறம் உங்களுடைய சிஸ்டத்தை யாராலும் தடை செய்ய முடியாது.
ராகவு போல் கொடுப்பார் இல்லை என்று தான் கொடுத்துருக்காங்க. வேதமே அப்படித்தான் குறிப்பிட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் முதல் படி என்று சொன்னால் எவ்வளவு அதாவது சச்சரவுகள் எவ்வளவுனா வரட்டையா ஐயா, 10 லட்சம் கூட உங்களுக்கு செலவீனங்கள் ஆகட்டும், அந்த 10 லட்சத்துக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு 20 லட்சம் கூட்ட கொடுத்துருவார். இருக்கின்ற இடத்துக்கான அமைப்பு தான். அங்கே ஆட்சி பெற்று நிற்க போறார் ஐயா கும்பராசியில. இதை சொல்லுவாங்கன்னா சகாப்தம் என்று கூட சொல்லலாம். கும்பத்துல ராகு பகவான் இருந்தால் சகாப்தத்தை பெறப்போகிறோம் என்று சொல்லக்கூடிய அர்த்தத்தை பெறுது. உங்களுக்கான வாழ்க்கை தரத்துல முறைப்படி வாழணுமா, இதெல்லாம் அடிப்படையில் கொடுக்க போறாரு. செல்வங்களையும் உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்லத்துக்கு கண்டிப்பாக மேசராசிகன் உயர்ந்த நிலைமைக்கு போகும். முதல் சுற்று சற்று கடினமாக இருக்கும், பிரச்சனை இல்லை தான் நான் சொல்லலை. இரண்டாம் சுற்று அவளே அந்த முதல் சுற்று சற்று கடினமாக தான் இருக்கும். ஏன்னா மற்ற கிரகங்கள் வலுவாக இருக்கிறதால நீங்கள் அதை பற்றி பயப்படணும்னு அவசியம் இல்லை. இரண்டாம் சுற்றுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றம் முன்னேற்றம் என்று சொல்ற அளவுக்கு ஒரு கம்பெனி சார்ந்த விஷயத்தை சொந்த தொழில் செய்யறதுக்கோ ஒரு 100 பேருக்கு வேலை நாம கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தி தரப்போறார். மற்ற கிரகங்களும் நல்ல முன்னேற்ற பாதைக்கு அமைத்து சொல்லும். முதல்ல திருமண தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். கணவன் மனைவி என்று சொன்னாலே அது ரெண்டாம் இடத்தை குறிக்கும். இந்த திருமண தோஷமெல்லாம் இந்த நேரத்தில் நீக்கி பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு வெளியே வர போறீங்க ஐயா. 2025 மேஷத்துக்கு ஒளிரூட்ட காலம். முக்கியமாக சொல்ல போனா வியர்வை சிந்தி நீங்க உழைச்ச காசெல்லாம் இனிமேல் விரயம் ஆகாமல் நீங்க எடுத்து பிக்சர்ல போறக்கூடிய காலமாக வரப்போகுது. ஒரு பிக்சர்ல போடுறோமோ இல்லை இடமா வாங்கி வைக்கிறோமோ ஒரு பொருளாக வாங்கி வைக்கக்கூடிய காலத்தை நீங்க ஏற்படுத்தி போறீங்க. நல்லா இருக்குது ஐயா. உங்கள் வாழ்க்கை தரத்தில் முதல் உயர்வு என்று சொன்னால் அது 2025. வருஷ வருஷம் இப்படி தான் சொல்லிட்டு இருக்கீங்க ஐயா. ஒவ்வொரு ஜோசிகார் வரைக்கும் ஒவ்வொன்றும் ஒருத்தரும் சொல்லிட்டு போயிடுறீங்க. நாங்கள் படாத பாடுபட்டோம். இந்த முறை பாருங்கள், உங்கள் வாழ்வியல் மாற்றங்களை கொடுக்கறதுக்கு தான் இந்த 2025. நீங்க யார் என்று இந்த உலகத்துக்கு முதல்ல முன்னுரிமையோடு காட்டக்கூடிய காலமும் இதுவே. அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக இந்த கலைத்துறை ஆர்வத்தோடு வாழ்ந்துட்டு கொண்டு இருக்கிறவங்களுக்கு, காவல் சம்பந்தப்பட்ட பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அனைவருக்கும் சொல்கிறேன், இந்த சட்டம் சார்ந்த துறையில் ஒர்க் பண்ணுறவங்க அனைவருக்கும் இந்த கூடுதல் வருமானம் அல்லது ப்ரொமோஷன், நம்மளுக்கு எப்படி சொல்றதுன்னா மறைமுக வருமானமும் இந்த ஆண்டு நிறைய கிடைக்கும் ஐயா. 2025 முழுவதுமே உறுதியாகவே நீங்கள் எண்ணிக்கலாம். 2025 முடியறதுக்குள்ள ஒரு அளவுக்கு சகாப்தத்தில் நான் உயர்ந்து நிலந்துட்டேயா. எங்கள் விட யாராலையும் இது வரைக்கும் கீழ்மட்டத்தில் இருந்தோம், நாங்கள் பெரிய லெவலில் வந்துட்டோம், ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கின்ற அமைப்பு தான் உங்களுக்கு 2025 கொடுக்க போகுது. உறுதியாக நீங்கள் எண்ணிக்கலாம். தவறான விஷயங்கள் அனைத்தும் கடந்து 2024ஓட மூட்டை கட்டிக்கின்னு போயிடுச்சு.
இனிமேல் வருகின்ற காலங்கள் இந்த மீடியா என்று சொல்கிற மாதிரி மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம், இந்த பொதுத்துறை நிறுவனத்தில் அதாவது டாக்டர் முதல் போலீஸ், காவல்துறை, எதோனா இராணுவ படை எதனா இருக்கட்டும் ஐயா, அவங்களுக்கெல்லாம் இது முன்னேற்றம். முதல்ல சொந்த தொழில் செய்ய போகிறீங்க. முதல்ல ஒரே வார்த்தை சொல்லப்போனால் 10 பேருக்கு நீங்கள் வேலை கொடுக்கின்ற பாக்கியத்தை பெறக்கூடிய காலம் வந்துடுச்சு. நீங்கள் உழைத்து வாழ்ந்த காலம், ஒருத்தருக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்த காலம் எல்லாம் இனிமேல் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களையும் புதிய எண்ணங்களையும் தோற்றுவிக்க போறார் இறைவன். நல்ல, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு மனிதனின் நிலைமையிலிருந்து இப்போ கூடுதல் அமைப்பை பெறப்போம். எடரச்சனை இருக்கட்டும், அது அப்பாற்பட்ட விஷயம். மற்றவை எல்லாமே பெரிய மாற்றங்களை கொடுக்கின்றது. அதாவது திருப்திகரமான ஒரு வாழ்க்கை இந்த 2025 முழுமை பெறும் என்று கூட சொல்லலாம். நாம வணங்கக்கூடிய தெய்வம் என்று சொன்னால் அது முருகப்பெருமானை குறிக்கும். நம்மளுக்கான அமைப்பு எண் என்று சொன்னால் அது 9 குறிக்கும். இந்த எண் அனைத்துமே உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும், ஏன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதியும் குரு பகவான் தான், 12ஆம் அதிபதியும் குரு பகவான் தான். ஏன்னா அதையும் நாம கால்குலேஷன் பண்ணணும். நட்சத்திர அமைப்பிலும் பார்க்கும்போது, ராசி அமைப்பிலையும் பார்க்கும்போது உங்களுக்கு குரு பகவான் தான் வராரு. அதனால பெரிய பெரிய மாற்றங்கள் தரப்போது. இந்த 9 என்பது பெரிய வட்டத்தையும் பெரிய ஒரு பதவி என்று சொல்ற மாதிரி அரசியல் தொடர்புல இருக்கிறவங்களுக்கு, நான் இது வரைக்கும் கீழ்மட்டத்திலே இருக்கிறேன் ஐயா, ஒரு தொண்டனா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொண்டனை விட்டுட்டு நீங்க பெரிய லெவல்ல வெளியே வர்றதை நீங்க பார்க்கலாம். மாவட்ட லெவல்ல போஸ்டிங் கிடைக்கும் ஐயா. இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பா கூப்பிட்டு கொடுப்பாங்க. நம்மள ஒரு மரியாதையவே நினைக்கல ஐயா, ஏதோ ஒரு துண்டு மாதிரி தான் வச்சுட்டு இருக்காங்க, அப்பப்போ போய்த்துக்கிறாங்க, விட்டுடுறாங்க. அந்த நிலைமையெல்லாம் மாறப்போது. அரசியல் தொடர்புல நீங்க பெரிய லெவல்ல வருவது இறைவன் உங்களுக்கு எல்லாத்தையும் தந்துள்ள போறான். முதல்ல உங்களுக்கு வாழ்வியல் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையை எல்லாத்தையுமே கொடுக்க போறான் சுவாமி. அங்கீகாரம் அனைத்துமே கொடுக்கக்கூடிய காலம். மெயினான விஷயம், சொந்த தொழிலை முதல்ல கொடுப்பான், திருமண பந்தத்தை கொடுக்க போறான். எதை எதை கொடுக்கணுமோ முக்கியமா சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பேர் ரொம்ப நாளா வெயிட் பண்ணியிருந்தாங்க. என்னால முடியல சுவாமி, நானும் கல்யாணம் ஆயிட்டு திருமணம் ஆகி ரொம்ப நாளாயிட்டு ஐயா, எனக்கு அந்த பாக்கியமே இல்லாம கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்டேன்னா உங்க குலதெய்வ அருள் மூலியமாக இந்த நேரத்தில் அது கிடைக்க போகுது. ஏன்னா அந்த இடத்துல கேது பகவான் வந்தாதான் குலதெய்வமே. அந்த விநாயக பெருமான் அந்த இடத்துக்கு வரும்போது 5 என்று சொல்லக்கூடிய புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற இடம், அந்த இடத்துக்கு கேது பகவான் வரும்போது அந்த இடம் விருத்தி அடைஞ்சிரும். மெயினாக தான் சொல்லுவாங்க, எல்லாமே ராகுவாலும் கேதுவாலும் தடையெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த இடத்தை விருத்தி செய்வார். ஒரு கிரகம் என்ன இருக்குதோ அந்த ராசிநாதன் என்ன கொடுக்கணும், அந்த ராசிநாதன் போல இவங்க செயல்படுவாங்க என்று தான் கொடுத்துருக்காங்க. குருவோட வீட்டில் அமர்ந்திருந்தா குரு என்ன கொடுப்பாரோ, பொன்னவன் மன்னவன் என்று சொல்ற மாதிரி பொன் பருள் ஆடை ஆபரம் சேர்க்கிற மாதிரி அதே கேது பகவான் சூரியன் என்ன செய்வாரோ அந்த ஆதவன் என்று சொல்ல பித்ருக்காரகனே அவர் தான். நம்ம மூதாதையர் நம் வம்சாவழியில நம்ம என்ன சொல்லணும், நம்ம வயிற்றுல நம்ம குலத்துல பிறக்க போறாங்கன்னு அர்த்தம்.
ரொம்ப தூரம் தேட தேவையில்ல சாமி. பெண் பிள்ளையாகட்டும் ஆண் மகனாகட்டும் நம்ம ஊருக்கு அருகாமையிலே இந்த 2025 ரொம்ப தூரம் போக தேவையில்லை. மேஷராசிக்கு பொறுத்த வரைக்கும் உறவுகளில் திருமணம் கைகூடக்கூடிய காலம் வந்துவிட்டது. இந்த காதல் திருமணம் முக்கியமாக, அதனால்தான் உறவோட சொன்னேன் நான் இந்த வார்த்தையை. காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய பாக்கியம் பெறப்போறோம் நம்ம. ஒரு மனுஷனுக்கு தேவை இந்த உறவுகள் மெய்ப்பட வேண்டும் என்று தான் கொடுத்துருக்கான். காதல் உள்ளங்கள் சேரணும். ஏன்னா அது இருக்கக்கூடிய இடம் சிம்மத்தில் வந்தாவே, கேது பகவானோ ராகு பகவானோ வந்தாவே அந்த பாக்கியத்தை முதல்ல கொடுத்துருவார். என்னன்னா சண்டையிடுற மாதிரி இருக்கும். முதல்ல சற்று சண்டை போட்டு தான் அதுக்கப்புறம் நாம் அதுலேருந்து வெளிப்பட போகிறோம். என்னன்னா வெற்றி என்பது உங்களுக்கு அது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு யாருக்கு இது இல்லையோ, மேஷராசிக்காரங்க வெற்றி என்பது உறுதியாக ஆகப்போது. இந்த காதல் திருமணங்கள் கைகூடும். முக்கியமாக குழந்தை பேர் அதெல்லாம் எல்லாத்தையும் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஒரு வம்சாவிருத்தி வேணும் இல்லவா? அந்த பாக்கியம் எல்லாம் 2025 எல்லாத்துக்கும் எலிஜிபிளுங்க. போங்க, வாழ்வில நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பெறத்துக்கான முதல் அமைப்பு என்று கூட சொல்லலாம். ஒரு மனிதனுடைய தாழ்மட்டத்துக்கிலிருந்து நம்ம கீழ்மட்டத்திலிருந்து எதிராக இருக்கட்டும், மேஷராசி அனைவரும், அதாவது அஸ்வினி ஆகட்டும் பரணி ஆகட்டும் கிருத்திகை ஒன்றாம் பாதம் உடையவர்களாகட்டும், இனிமேல் ஒளிரும் ஒளிரும் என்று தான் சொல்லணும். ஏன்னா தவறான விஷயங்கள் அனைத்துமே அவங்க கடந்து சென்றுட்டாங்க. பிரச்சனையிலிருந்து அவங்க எப்பவுமே மீள போறாங்க. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி ஒரு முறை திருச்செந்தூருக்கு சென்று வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.